முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்ற அனைவருக்கும், இந்த விழாவில் சிறப்பாக தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற கோவிந்தராஜ் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். நான் மட்டும் வள்ளல் பாரியாக பிறந்திருந்தால் இன்று பிறந்த நாள் கொண்டாடும் கவிஞர் கோவிந்தராஜ் அவர்களுக்கு பொன்னும் பொருளும் வாரி வழங்கியிருப்பேன். குமண வள்ளலாக பிறந்திருந்தால் என் தலையை அடகு வைத்தாவது 12,000 பொற்காசுகள் காணிக்கை செலுத்தி இருப்பேன். கர்ணனாக பிறந்திருந்தால் கவச குண்டலங்களையாவது கலட்டி கொடுத்திருப்பேன். ஆனால் எனது தாய் தந்த தமிழால் வாழ்த்துகிறேன். ஒரு அரிஸ்டாட்டிலால் 1000 அலெக்சாண்டர்களை உருவாக்க முடியும். ஆனால் ஒரு அலெக்சாண்டரால் ஒரு அரிஸ்டாட்டிலை கூட உருவாக்க முடியாது. அப்படி அரிஸ்டாட்டிலை போல பல மாணவர்களை, பல திறமையாளர்களை உருவாக்கிய கோவிந்தராஜ் அவர்களை பிறந்த நாளிலே வாழ்த்துவதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சொல்லாடலையும் வில்லாடலையும் கற்றுத்தந்த துரோணாச்சாரியார் இல்லை என்றால் குருசேத்திர யுத்தம் இல்லை. அதை போல நம்முடைய கோவிந்தராஜ் அவர்கள் எங்களை எல்லாம் அழைக்கவில்லை என்றால் தமிழ் காக்கின்ற குருசேத்திர யுத்தத்திற்கு நாங்கள் எல்லாம் வந்திருப்போமா என்று வியந்து நிற்கிறேன். எத்தனையோ பேர் படிக்கிறார்கள், வாழ்கிறார்கள், வளர்கிறார்கள், உயர் பதவிக்கு செல்கிறார்கள். ஆனாலும் தான் கற்ற கல்வியை, தான் பெற்ற செல்வத்தை, தான் பெற்ற இன்பத்தை ஒட்டுமொத்த மக்களுக்கும் வாரி வழங்குவதற்கு ஒரு மனம் வேண்டும். அந்த மனம் நம்முடைய கோவிந்தராஜ் அவர்களுக்கு இருக்கிறது. இன்னொரு உதாரணம் சொல்லுவார்கள், நாடு, நகரம், சொத்து, அரசாட்சி அனைத்தும் துரியோதனனுக்கு சொந்தம். ஆனால் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கர்ணனுக்கு மட்டும்தான் இருந்தது. அதனால்தான் கர்ணன் இன்றைக்கும் வரலாற்றிலே, இலக்கியத்திலே, புராணங்களிலே போற்றப்படுகிறான். துரியோதனன் என்கின்ற தீயவனோடு இருந்தாலும் கூட இன்றைக்கும் கர்ணன் போற்றப்படுகிறான். ஆகவேதான் தான் கல்வி கற்றிருந்தாலும் பரவாயில்லை, இன்றைக்கு கல்வி கற்கின்ற மாணவர்கள், அதுவும் அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற மாணவர்களுக்கு கூட இன்றைக்கு விழா எடுத்து அவர்களை கௌரவிக்கிறோம் என்று சொன்னால் அது மனம் இருந்தால்தான் செய்ய முடியும், மனம் இருந்தால்தான் மார்க்கம் உண்டு. அவர் செய்த சாதனைகளை பற்றியெல்லாம் நிறைய பேசி இருக்கிறீர்கள். நானும் நிறைய பேச வேண்டும், ஆனால் நேரம் கடந்து கொண்டிருக்கிறது. தமிழ் மொழி காக்க டெல்லி வரை சென்று போராடியதை பற்றியெல்லாம் கேட்கின்ற பொழுது உள்ளபடியே நான் மெய் சிலிர்த்து நிற்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு தமிழ் சங்கத்திற்கு நான் காலம் தாழ்த்தி வந்துவிட்டோனோ என்று நான் இப்பொழுது கவலைப்படுகிறேன். இருந்தாலும் காலம் தாழ்த்தி வந்திருந்தாலும் இந்த தமிழ் சங்கத்தில் வந்ததற்கு, இந்த தமிழ் சங்கத்தை உருவாக்கிய கோவிந்தராஜ் அவர்களுக்கு அவருடைய பிறந்த நாளிலே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன்.